ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 27ஆம் நாள் 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று பிற்பகலில் பௌர்ணமி திதி ஆரம்பமாகிறது. அனுசம் பின் கேட்டை நட்சத்திரம், சித்தம் பின் சாத்தியம் நாம யோகம், கரசை கரணம், சமநோக்கு நாள். கிரிவலம் செல்வது சிறப்பு. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி பின் பரணி, சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் ஜெயம் உண்டாகும். ரிஷபம் பய உணர்வு ஏற்படும். மிதுனம் புகழ் உண்டாகும். கடகம் அமைதியான நாளாகும். சிம்மம் சுகங்கள் கிடைக்கும். கன்னி சோர்வு ஏற்படும். துலாம் உருவாக்கம் செய்வீர்கள். விருச்சிகம் உயர்வு உண்டாகும். தனுசு நன்மையான நாளாகும். மகரம் பகை உண்டாகும். கும்பம் மறதி ஏற்படும். மீனம் லாபகரமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.